வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான தலைப்பு, நிறைய பேர் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நொந்து நூலாகி போராட்டத்தோட உச்சத்தில் இருக்கீங்க. கவலையே படாதீங்க, நல்லா இருப்பீங்க. எப்படி சார் சொல்றீங்க நல்லா இருப்பீங்க? உலகம் உற்று நோக்கும் வெற்றி தமிழைன் பார்த்திருப்பீங்க. எப்படி சார் வெற்றி? உண்மையிலேயே பல வருடங்களுக்கு பிறகு மன நிறைவா ஒரு வெற்றி, ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்க பயணிக்கிறதுக்கான ஒரு காலம். மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி 2024. குரு உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றார். உங்க ராசிக்கு முதல் தர யோகாதிபதி குரு பகவான். 2ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டுக்கும் அதிபதி 7ல வர்றார். அவர் 11 பார்க்கிறார், உங்க ராசியை பார்க்கிறார், உங்க முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். காலச்சக்கரத்துக்கு 2ஆம் இடத்துல உட்கார்றாரு. உங்க லக்னத்துக்கு 7, உங்க ராசிக்கு 7ல நிக்கிறார். கண்டிப்பா இந்த 2024-25 உங்க லைஃப்ல ஒரு மறக்க முடியாத ஆண்டா இருக்கும். 2024 மே மாசம் ஆரம்பிச்சு 2025 ஏப்ரல் வரைக்கும் ஒரு சைலண்ட் வெற்றியா இருக்கும், இல்ல ஆர்ப்பரிக்கிற கொண்டாட்டமா இருக்கும். இதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. உண்மையிலேயே நீங்க சந்தோஷப்படுறீங்களே இல்லையோ, விருச்சிக ராசிக்காரங்களுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நீங்க அவ்வளவு சிரமப்பட்டீங்க. தொட்டதெல்லாம் கஷ்டம், நஷ்டம், நட்புல பகை, உறவுல கசப்பு, உள்ளூருக்குள்ளேயே மரியாதை இல்லை, எல்லாரும் ஏளனமா பார்த்தாங்க, இவன்லாம் வாழ்ந்துருவானான்னு கிண்டல் அடிச்சாங்க, உங்க காது பட பேசினாங்க, இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அதன் மூலியமா உங்க கை காதுகளுக்கு தகவல் வந்துச்சு. இதெல்லாம் நினைச்சு நைட்டு தூக்கம் வரல. 12 மணி 1 மணி உருண்டு பிறண்டு படுத்து அசதியில தான் தூங்குனீங்களே ஒழிய நிம்மதியா நீங்க தூங்கல. இதுதான் உண்மை. அப்ப இவ்வளவு பெரிய போராட்டம் ஏன் விருச்சிகத்துக்கு மட்டும் வருது? பொதுவாகவே விருச்சிகம் காலச்சக்கரத்துக்கு 8வது ராசி, செவ்வாயோட வீடு. அந்த வீட்டுல சனி, சூரியன், சனி, புதன், குரு 3 பேர் அங்கதான் இருக்காங்க. பொதுவாகவே அந்த குரு, புதன், சனி சேர்க்கை ஒன்று காம்போ அங்க இருக்கு. நட்சத்திரங்கள் அனுசம் இருக்கு, விசாகம் இருக்கு, கேட்டை இருக்கு. அப்ப நிறைய பாருங்க, நீங்க டாக்குமெண்ட் இஷ்யூஸ், நண்பர்களால பிரச்சனை, போராட்டத்தை கொடுக்கறது, கடனாளி ஆகிறது, வட்டி கட்டுறது, நகையை விற்கிறது, நெருக்கடியில மாட்டிக்கிறது, இப்படி எல்லாம் இருக்கும். எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் இருக்குமான்னு தெரியல, ஆனா மேக்சிமம் இருக்கு, 80% இருக்கு.
அப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனத்துக்கான ஒரு காலம் அப்படிங்கும்போது வாராகி ஜோதிடத்தின் சார்பாக உங்களுக்கு முதல்ல என் அன்பான வாழ்த்துக்கள். விஸ்வரூப வெற்றிங்கிற நான் ஒரு வளர்ச்சிக்கான ஒரு முன்னேற்றம், பாதையை தேர்ந்தெடுக்கிற காலம் சார். தொழில் நெருக்கடி, போராட்டம், நான் எல்லாம் பிரச்சனை சார். கணவன் மனைவிக்குள்ள தகராறு, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, பொருளாதாரத்தை இழந்த, வண்டி கூட விற்கிற நிலைமைக்கு வந்துட்டேன், ஒரு இடம் விலை பேசிட்டு இருக்கேன், வீடு கூட மாறிக்கலான் இருக்கேன் சார், வீடு வித்துட்டு வாடகை வீட்டுக்கு போயிடலான் இருக்கேன் சார், வித்து கடனை கட்டி ரிலாக்ஸ் ஆகலான் இருக்கேன் சார், ஒரு ஊர் விட்டு ஊர் மாதிரி போயிடலான் இருக்கேன் சார், கல்யாணம் ஆகலை சார், வீட்டுல வந்து ரெண்டு ரெண்டு தங்கச்சிக்கு ஒரு அண்ணன், இப்படி எல்லாம் இருக்காங்க சார், கல்யாணம் நடக்க மாட்டேங்குது சார், அவங்ககிட்ட அப்படியே இருக்காங்க சார், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு சார், நிறைய நாங்கள் போறோம். இப்படி எல்லாம் சார் ஒரு 90% நெகட்டிவ் மட்டுமே தான் சார் பேசியிருக்கீங்க எல்லாத்துக்கிட்டையும். சில நேரம் வீட்லயே சைலண்டா படுத்துட்டீங்க, 2 மாசம் 5 மாசம் எங்கேயும் போகல. போங்கப்பா, போனாலே நம்மளை கேள்வி கேட்கறாங்க, ஃபோன் வந்தா பயமா இருக்கு, கடன்காரங்க கூப்பிட்டுருவாங்களோ, கேஸ் கொடுத்துருவாங்களோ, நம்மளை தப்பா பேசிடுவாங்களோ, கேவலப்படுத்திடுவாங்களோ, இப்படி எல்லாம் பயம், கௌரவ பயம். எல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாம் தூக்கி டிஷ்யூ பேப்பர் மாதிரி அப்படி கசக்கி ஜன்னல் வழியா வெளியே போடுங்க. நல்ல காலம் வந்துருச்சு விருச்சிகத்துக்கு. என்ன சார் இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நல்ல நேரம் சார்? அப்படி இல்லை, வாராகி ஜோதிடத்துல சொன்னா அதுல அர்த்தம் இருக்கும். நாம உங்களை பூஸ்டப் பண்றதுக்காக எல்லாம் எப்பவும் பேசுனது இல்லை. நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம். கண்டிப்பா ஒரு பெருமூச்சு, அது எப்படி பெருமூச்சு? நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு சூப்பரான காலம். இதுக்கு தான் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு யோகத்தையும் பலத்தையும் கொடுத்துரும். ஏன்னா நேரா 11ஆம் இடத்தை பார்க்குதுங்க குரு. லாபம், சந்தோஷம், உங்க ஆசைகள் நிறைவேறும். இத்தனை காலம் நிறைவேறவே இல்லை சார், நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன் அப்படின்னா இப்ப நிறைவேறும். உங்க அண்ணங்கோட கருத்து வேறுபாடு இருந்துச்சு, நட்புகள் பிரிஞ்சு போயிடுச்சுன்னா சேர்ந்துக்குவாங்க. புதிய நட்பு உள்ள வரும், பார்ட்னர்ஷிப் உள்ள வரும், லாபமா மாத்திக்கலாமான்னு பிளான் வரும். இதெல்லாம் விருச்சிகத்துக்கு இப்ப வரும். உங்க ராசியவே குரு பார்க்கிறாரு, அப்ப அவமானம் துடைக்கப்படும். உங்க 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, முயற்சி ஸ்தானம் பலிதமாகும். தொழிலை மாத்திர சேஞ்ச் பண்றேன், ஒரு சக்சஸ் ரேட்டு கொண்டு போறேன், தொழிலை நான் மாத்தி அமைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னா அது நடக்கும். இதெல்லாம் தாண்டி உங்களுடைய ஜாதகப்படியான தசா புத்திகளும் வலிமையா இருந்துருச்சுன்னா நீங்க இந்த பீரியட் ஹீரோ ஜாக்பாட் ஒரு வேற லெவல்ல உங்களுக்கு கொண்டு விட்டுரும். மோட்டிவேஷன்ங்கிறது வேற, ஜாதகத்துல பலம் இருந்து அதை பேசுறதுங்கிறது வேற. நான் மோட்டிவேட் பண்றதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா ஜாதக பலமும் இருக்கு. நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்றேன் சார். நல்லா இருப்பீங்கன்னு வாழ்த்துனாலே நல்லா இருப்பீங்க சார், அதுதான் முக்கியம். ஏன்னா எல்லாரும் எத்தனை பேர் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. இனி வெற்றி இருக்கோ இல்லையோ தெரியாது 2024க்கு மேல. இனி கண்டிப்பா தோல்வி இல்லை உங்களுக்கு, இது நான் உறுதியா சொல்றேன். அவ்வளவும் தோல்வியும் பார்த்தாச்சு, டிசைன் டிசைனா தோல்வி.
வீதி வீதியே தோல்வி துரத்துது, விரட்டுது, தப்பிக்கிறக்கே வழி இல்லை. எங்க போய் நின்னாலும் முட்டுச்சந்து மாட்டிக்கிறீங்க. அந்த தோல்விங்கிற அந்த அரக்கன் உங்களை போட்டு உருக்கி உருட்டி ஒரு பட்டையை கிளப்பிட்டு போயிருச்சு. அப்போ இதுக்கு மேல பாக்குறதுக்கு ஒண்ணு இல்லை சார் அப்படின்னு. ஏன்னா நிறைய தன்மானம் மிக்க ராசிங்க, அவ்வளவு சீக்கிரம் போய் யாருக்கிட்டே நிக்காது. எனக்கு ஒண்ணு வேணும் ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு நிக்கவும் செய்யாது. வீட்லயே கோபமா பேசிட்டீங்கன்னா 3 நாளைக்கு சாப்பிடாது. அம்மா அப்பா ஏதாவது சின்னிங்க இப்போ லைட்டா பேசிட்டாங்கன்னா ஒரு வாரத்துக்கு பேசாது. ஏன்? நீங்க விருச்சிக ராசிக்காரங்க தந்தையாரா இருக்கலாம், உங்க மகனுக்கு 5 வயசு தான் இருக்கும். அவன் சேட்டை பண்ணான்னு 2 மாசத்துக்கு பேசாம இருக்கீங்க, 2 நாளைக்கு பேசாம இருக்கீங்க. தன்மான உயரத்துல போய் உட்கார்ந்துருக்கு, நெத்தியில மண்டை மேல உட்காந்துருக்கு, கிரீடம் போட்டு. வளைஞ்சு கொடுக்க தெரியாது, பணிஞ்சு போகவும் தெரியாது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா போப்பா. யாருக்காகவும் வாழணும்னு அவசியம் இல்லை. நான் உண்மையா இருக்கேன், நான் நேர்மையா இருக்கேன். இதுதான் இவங்களோட மந்திரமே. காலையில எழுந்திரிச்சு இந்த மந்திரத்தை சொல்லாம இருக்க மாட்டாங்க. நான் யாரு தெரியுமா? நான் நேர்மையான ஆளு, நான் உண்மையான ஆளு, நான் கரெக்டான ஆளு. ஆமா, யாரு இல்லைன்னு சொன்னாங்க? வளர்ச்சிக்கான காலம் வரல, என்ன பண்ண முடியும்? அது இப்ப வந்திருக்கு, உங்களுக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கான டைம். ஒரு சில நிறைய ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. காலம் தாழ்ந்து வந்தாலும் நமக்கானது நம்மிடம் வந்து சேரும். அது இப்ப இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் பொருந்தும். 2024-25 உங்களுக்கான ஒரு பீரியடா நீங்க வச்சுக்கலாம். அதனால நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னு கெத்தா இருக்காம, நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு உழைக்க தயாரா இருக்கு. இதுதான் என்னோட அட்வைஸ். ஓடுனா தான் காசு. பயிற்சியும் முயற்சியும் இல்லாத ஒரு மனிதன் தோத்து போயிடுவான், ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீங்க 100 கோடி பணம் வச்சிருந்தாலும் சரி, பயிற்சியும் இருக்கணும், முயற்சியும் இருக்கணும். அதுக்கு ஈக்குவலா அதிர்ஷ்டமும் நம்ம கூட டிராவல் பண்ணாதான் வளர்ச்சி. அப்படி இல்லைன்னா பண்ண முடியாது. அதோட சேர்ந்து தர்ம சிந்தனை, தயாளு குணம், நல்ல எண்ணங்கள். ஏன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுக்குங்களேன். நீங்க நினைச்சாலும் நினைக்கலைனாலும் நல்லா இருக்க போறாங்க. நினைச்சதுனால ஒருபடி உங்களுக்கு அவங்களால ஒரு அன்பு பாசம் வர்த்தனை செய்யுது. அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. விருச்சிகம் விஸ்வரூப வெற்றி, விண்ணை தொடும் வெற்றி, பெரிய வளர்ச்சி, மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. நீங்க இந்த வருஷம் பெரிய அளவுல சாதிக்க பால் உங்க சைடு கோல் போட தயாராகிங்க. விருச்சிகத்துக்கு மீண்டும் ஒரு முறை என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.